Friends, welcome to traditional food kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு சூப்பரான சுவையான முட்டை கிரேவி தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ முட்டை கிரேவி செய்கிறதுக்கு ஒரு 4 முட்டை எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது வந்து நம்ம உடச்சி தனியாக எடுத்துக்கலாம். இப்போ 4 முட்டையும் நல்லா உடச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ இதில் வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். அதிகமாக சேர்த்துற வேண்டாம், நம்ம கிரேவிலையும் உப்பு சேர்க்குவோம். அதனால் கொஞ்சமாக ஒரு 2 பிஞ்ச் அளவு மட்டும் நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு சில்லி ஃப்ளேக்ஸ். மிளகாயை வந்து நான் இந்த மாதிரி குறை குறை அரைச்சி வச்சுருக்கேன். ஒரு பிஞ்சளவு மஞ்சள் பொடி, பொடியாக நறுக்கின கொத்தமல்லி. இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா நல்லா கலந்து விட்டுறலாம். இந்த மாதிரி நல்லா வந்து நுர வர்ற அளவுக்கு நல்லா அடித்து கலக்கி விட்டுருங்க. கொத்தமல்லி வந்து தாராளமாகவே சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். இப்போ இது வந்து அப்படியே இருக்கட்டும். இதுக்கான மசாலா ஃபஸ்ட்டு நம்ம அரைச்சிக்கலாம். மசாலா அரைக்கிறதுக்கு ஒரு மிக்சி ஜார் எடுத்து வச்சுருக்கேன். அதில் இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இப்போ இதுலேயே 3/4 டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, 1 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், 2 தக்காளி நல்லா பழமான தக்காளியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக நம்ம தண்ணி சேர்த்து நல்ல மைய அரைச்சி எடுத்து வந்துடலாம். இப்போ பணியாரம் சுடுற அந்த கல் தான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதில் கொஞ்சமாக நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். நம்ம எந்த அளவுக்கு வந்து முட்டை கலவையை சேர்க்க போகிறோமோ அந்த அளவில் மட்டும் நம்ம ஊற்றி எடுத்துக்கலாம். இப்போ தேவையான அளவு எண்ணெய் சேர்த்ததுக்கு பிறகு நம்ம முட்டை ஏற்கனவே வந்து நல்லா கலக்கி வச்சுருக்கோம் இல்லையா, கொத்தமல்லியெல்லாம் போட்டு அதை நல்லா ஒரு தடவை நல்லா அடித்து கலக்கி விட்டுட்டு இப்போ நம்ம தேவையான அளவு இந்த குழியிலெல்லாம் ஊற்றிடலாம். இந்த மாதிரி ஒரு குழிக்கரண்டி வச்சு இந்த மாதிரி நம்ம ஊற்றி எடுத்துக்கலாம்.
இப்போ நான் தேவையான குழியில் எல்லாத்துலேயுமே வந்து அந்த முட்டை கலவையை ஊற்றிருக்கேன். இதை வந்து நல்லா கொஞ்சம் ஒரு சைடு வெந்ததுக்கு பிறகு நம்ம திருப்பி போட்டு நல்லா வேக வச்சு இதை பணியாரம் மாதிரி நம்ம எடுத்துக்க போகிறோம். இதில் ஊற்றி செய்யும்போது உங்களுக்கு வந்து பார்க்குறதுக்கு கொஞ்சம் நல்லா ரவுண்ட் ரவுண்டாக நல்லா அழகாக இருக்குன்றதுக்காக தான். இப்போ இதை அப்படியே எல்லாத்தையும் நம்ம திருப்பி போட்டுடலாம். பாருங்கள், இப்போ நல்லாவே வெந்துருச்சு. இப்போ இதை எடுத்துடலாம். இது வந்து உங்களுக்கு ஈஸியான ஒரு மெத்தட். இது சாப்பிட்றப்பவும் எடுத்து நல்லா உங்களுக்கு நல்லா புசு புசுன்னு இருக்கும். இப்போ எண்ணெய் சேர்த்துடலாம். இதுக்கு கொஞ்சம் அதிகமாகவே எண்ணெய் சேர்த்துக்கலாமேன்றதுக்காக ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு நான் எண்ணெய் சேர்த்துருக்கேன். இப்போ இதில் வாசனை பொருளெல்லாம் சேர்த்துடலாம். பிரியாணி இலை, பட்டை, கிராம்பு, கொஞ்சம் கல்பாசி, அரை டீஸ்பூன் ஜீரகம், அரை டீஸ்பூன் சோம்பு, இது எல்லாத்தையும் சேர்த்துடலாம். இப்போ இது கொஞ்சம் பொரிஞ்சு வரட்டும். இப்போ இதில் பொடியாக நறுக்கின வெங்காயம், நல்லா பெரிய சைஸ் வெங்காயம் எடுத்து நல்லா அந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும் இதுக்கு. இப்போ இது வந்து வெங்காயம் வந்து கொஞ்சம் நல்லா வதங்கணும். வெங்காயம் வந்து நல்லா இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்துடணும். இப்போ இதில் நம்ம ஏற்கனவே அரைச்ச மசாலாவை சேர்த்துடலாம். நம்ம தக்காளி, இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய் எல்லாம் சேர்த்து அரைச்சோம் இல்லையா, அதை சேர்த்துருக்கேன். இப்போ இதை வந்து நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுறணும். ஏன்னா எல்லாமே நம்ம வந்து வதக்காமல் பச்சையாக தான் அரைச்சோம். அதனால் நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ இது கூடவே கொஞ்சமாக உப்பு, 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, 1 டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், 1 டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லாவே வதக்கி விட்டுறணும் பச்சை வாசனை போகிற அளவுக்கு. நான் வந்து காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். நான் ஏற்கனவே வந்து மிளகு சேர்த்துருக்கேன் அப்படின்றதுனால மிளகாய்த்தூள் வந்து கம்மியாக சேர்த்துருக்கேன். இப்போ இது வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துடலாம். இப்போ நான் மசாலா அரைச்ச அந்த ஜார்லேயே கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கலந்து இதில் சேர்த்துக்கிறேன்.
நிறைய தண்ணி சேர்த்துற வேண்டாம், கொஞ்சமாகவே சேர்த்தா நல்லாயிருக்கும். இந்த கிரேவி வந்து கொஞ்சம் திக்காக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். நான் முந்திரி பருப்பெல்லாம் எதுவும் சேர்க்கலை. நம்ம வந்து உப்பெல்லாம் சேர்த்தாச்சு. பத்தலைன்னா ஏற்கனவே முட்டையிலையும் சேர்த்துருக்கோம், அதனால் பத்தலைன்னா அப்புறம் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து இதை ஒரு மூடி போட்டு ஒரு 5 இப்போ நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இந்த மாதிரி நல்லா கொதிச்சதுக்கு பிறகு நம்ம ஏற்கனவே செஞ்சு வச்சுருக்க அந்த முட்டையை இதில் சேர்த்துடலாம். நம்ம வந்து இது வந்து நல்லா கொதிச்சாலும் அந்த முட்டையை எடுத்து சாப்பிடும்போது நமக்கு நல்லா ஒரு பொசு பொசுன்னு இருக்கும். இப்போ இதில் 2 பச்சை மிளகாய், கொஞ்சமாக கொத்தமல்லி. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் மட்டும் இதை நம்ம கொதிக்க விட்டுறணும். இது கொதிக்கட்டும். பாருங்க, இப்போ நல்லா ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், சூப்பரான ஒரு முட்டை கிரேவி ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி பணியாரம் மாதிரி சுட்டு சாப்பிடும்போது, செஞ்சு கிரேவி செய்யும்போது உங்களுக்கு முட்டையும் நல்லா சாஃப்டாக இருக்கும். சீக்கிரமாகவும் முட்டை வந்து நம்ம ஈஸியாக நம்ம அந்த கிரேவி செஞ்சிடலாங்க. இந்த மாதிரி மெத்தடில் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். நான் செய்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.